இந்தியாவின் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். பொதுவாக ஆயுதங்களால் எதிரியை எதிர்பாராத நேரத்தில் அவன் கூடாரத்திற்குள்ளேயே சென்று அடிப்பதோ அல்லது அழிப்பதோ தான் இந்தியா சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்காக செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இப்போதும் அதைத்தான் இந்தியா செய்கிறது. அதனால் தான் இதை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்று குறிப்பிட்டோம். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், இங்கு இந்தியாவின் செயல்பாட்டு முறைகள் மிகவும் வேறுபடுகிறது என்பதுதான். இந்தியாவின் சாதாரண மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல சலுகைகளும் பறிபோகிறது, பாதுகாப்பு மிகவும் கேள்விக்குறியாகிறது, மக்கள் நெருக்கமும் பெருக்கமும் அதிகமாகிறது, சட்டத்தை மீறிய எதை செய்யவும் தயங்காத ஒரு மக்கள் கூட்டம் இங்கு கூடுகிறது. வேறு வழியின்றி தங்கள் வாழ்க்கைக்கு தேவைக்காக எதையும் செய்யும் ஒரு மனோபாகத்தில் ஒரு கூட்டம் மக்கள் இருக்கிறார்கள் என்ப அச்சமும் உணர்வும் தான் இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் எடுப்பது மட்டுமல்ல, நம்மை எதிர்ப்பவர்களுக்கு பாடம் கற்பித்து கொடுப்பதற்கும் இந்தியா இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை முன்னெடுப்பதாகவும் சொல்கிறது. இந்தியாவின் முன் பாதுகாப்பு தற்போது கேள்விக்குறியாக நிற்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டத்தான் இந்தியா இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை துவங்கி இருப்பதாகவும் சொல்கிறார்கள். அப்படி என்ன இந்தியா செய்யப்போகிறது அல்லது செய்து கொண்டிருக்கின்ற சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்கின்றது பார்ப்போம். 2016 நவம்பர் 17 இந்தியா டைம்ஸில் ஒரு செய்தி வெளியானது. 2 கோடி bengladesh மக்கள் இந்தியாவில் சட்டத்துக்கு புறம்பாக நுழைந்து இங்கு வாழ்கிறார்கள் என்று மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு ராஜ்யசபாவில் தெரிவித்தார் என்று அந்த செய்தி கூறியது. 2014 புதிய அரசு ஆட்சி அமைத்து தொடர்ந்து கொண்டிருந்த போதுதான் 2016 இவர்கள் இந்த செய்தியை வெளிப்படுத்துகிறார்கள். 20 மில்லியன் இல்லீகல் இமிகிரேண்ட்ஸ் இந்த நாட்டில் இருப்பதாக குறிப்பிட்டார்கள். அதன் பிறகு CAA போன்ற பல சட்டங்களை அரசு கொண்டு வந்தது. சட்டத்துக்கு புறம்பாக நாட்டிற்குள் புகுந்துள்ள bengladesh மக்களை அவர்கள் நாட்டுக்கே திருப்பி அனுப்பப்படுவார்கள் என்று அறிக்கையும் வெளியிட்டது. அப்போது bengladesh ஆட்சியில் இருந்தவர் ஷேக் ஹசீனா. அவர்கள் அக்கம் பக்கம் சமூகமான சூழலை பேணுபவர், இந்தியாவுடனும் நல்லுறவை பேணிக் கொண்டிருந்தவர். இந்தியாவின் முக்கிய பொறுப்பில் இருந்தவர்களெல்லாம் bengladesh மக்களை இங்கிருந்து வெளியேற்றுவோம் என்று கூறிக்கொண்ட போது அப்போது அவர் இந்திய அரசை தொடர்பு கொண்ட ஷேக் ஹசீனா அவர்கள் தங்கள் அச்சத்தையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்தினார். 2 கோடி மக்களை தாங்கும் அளவு சக்தியெல்லாம் எங்களுக்கு இல்லை, ஒரேடியாக நீங்கள் அனுப்பினால் எங்களால் அதை தாங்க முடியாது, சமாளிக்கவும் இயலாது. எனவே இதை சற்று நிதானமாக யோசித்துத்தான் முடிவெடுக்க வேண்டும், சற்று பொறுங்கள் என்று கோரிக்கை வைத்தது. தொடர்ந்து இந்திய அரசை தொடர்பு கொண்டு வலியுறுத்தி கொண்டே இருந்தார் ஷேக் ஹசீனா அவர்கள். அதன் எதிரொலியாக இந்திய அரசும் கொஞ்சம் தனது முடுக்கத்தை தளர்த்தியது. நோக்கத்தில் மாற்றமில்லை, அதே சமயம் உங்கள் வசதிக்கு ஏற்ப படிப்படியாக நாங்கள் அனுப்பி வைக்க முயற்சிக்கிறோம் என்று அவரின் கோரிக்கைக்கு இணங்கி கொஞ்சம் தளர்த்தி சமாதானத்தை கையாண்டது. தன் நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் இறங்கி வந்தது இந்திய அரசு என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதற்கு காரணம் பெங்களாதேஷின் உறவை இந்தியா மிகவும் முக்கியத்துவம் கொடுத்து மதித்தது. அதுபோல ஷேக் ஹசீனா அவர்களையும் நன்கு மதித்தது. இந்தியாவிலிருந்து குறுகிய காலத்தில் இவ்வளவு மக்கள் அங்கு போகும்போது சிறிய நாடான பெங்களாதேஷில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும். அடுத்து அரசுக்கு இவர்களுக்கான புகலிடம் ஒதுக்க வேண்டும். இங்கிருந்து செல்பவர்கள் ஏதாவது கையில் உள்ள பணத்தையோ அல்லது இங்கு சேர்த்து வைத்த சொத்தை ஏதாவது விற்றுக்கொண்டு போகிறவர்களும் இருப்பார்கள். ஒன்றும் இல்லாமல் வெறுங்கையோடு போகிறவர்களும் இருப்பார்கள். அங்கு ஏதாவது கிடைக்கும் என்று எதிர்பார்த்து போகிறவர்களும் இருப்பார்கள்.
இங்கு சட்டவிரோதமான வாழ்க்கை என்பதால் இவர்கள் எந்த நிலையில் பொருளாதாரத்தில் இருந்தார்கள் என்று சொல்ல முடியாத நிலையில் இருந்தது, கணிக்கவும் முடியாமல் இருந்தது. ஆக இது பெரும் அளவில் bengladesh அரசுக்கு சுமையாக மாறும் என்று bengladesh அரசு பயப்பட்டது. இந்திய அரசும் அதை பற்றி சிந்தித்தது. பொருளாதார பிரச்சனை அரசுக்கு ஏற்படுத்தும் என்பதோடு பாதுகாப்பு பிரச்சனையும் வேறு ஏற்படுத்தும் என்ற அச்சமும் இருந்தது. இதனால் ஷேக் ஹசீனா அவர்களின் வேண்டுகோளை ஏற்று சற்று இறங்கி வந்த இந்திய அரசு அதற்காக மெத்தனமும் காட்டியது. ஆனால் பிறகு என்ன நடந்தது? bengladeshஇல் உள்ள சில பிரிவினைவாதிகளோ இல்லை புரட்சியாளர்களோ மேலை நாட்டின் தூண்டுதலில் விழுந்து முட்டாள்தனமான வழிகாட்டலின் பேரில் தங்களுக்கான குழியை தாங்களே வெட்ட துவங்கினார்கள். அவர்களை நம்பிய மக்களையும் அவர்களுக்கு வெட்ட வைத்தார்கள். அனைத்து தரப்பினரையும் அரவணைத்து நாட்டில் தொழில் வளர்ச்சியையும் உருவாக்கி முன்னெடுத்து சென்று கொண்டிருந்த அரசை கவுத்து ஆட்சியாளரை துரத்தி சூழ்ச்சியாளர்களின் பிரதிநிதிகளுக்கு தங்களை ஆளும் பொறுப்பை கொடுத்து தங்களுக்கே வேட்டு வைத்துக் கொண்டார்கள். மனம் போன போக்கில் அழிந்தாடினார்கள். கொலைவரி தாக்குதல் நடத்தினார்கள். சிறுபான்மை மக்களுக்கு அரசு வேலைகளிலிருந்து நீக்கம், உடைமைகளை அழிப்பு, அரசு வேலைகள் துவங்கி எதிலும் இனி சிறுபான்மையினருக்கு பங்கில்லை, ஏன் உயிருக்கே உத்தரவாதம் இல்லை என்ற நிலையில் அங்கு செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். இது போதாததற்கு இந்தியாவையும் சீண்டி இந்தியாவுக்கு சவால் விடுவது, இந்தியாவிற்கு மிரட்டுவது என்று இந்தியாவை வேறு சீண்டிக் கொண்டிருந்தது. இதன் விளைவு, இதன் எதிரொலியாக இந்தியா மௌனமே சாதித்ததல்லாமல் எதுவுமே கூறவில்லை. பார்வையில்தான் இந்தியா மௌனமாக இருந்ததே ஒழிய காலம் கொடுத்த போது கூட இதுவில் திருந்தாததால் மியான்மர் வழியாக இரும்பு கரங்களை bengladeshஇற்குள்ளே புகுத்தியது இந்தியா என்றும் ரகசியங்கள் பேசப்படுகின்றன. அதுவே தற்போதைய ஆட்சியாளருக்கோ மக்களுக்கோ அந்த அளவு புரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அதே வேளையில் சட்டவிரோதமாக இந்தியாவில் வாழ்கின்ற bengladesh மக்களை கூட்டம் கூட்டமாக திருப்பி அனுப்பவும் துணிந்தார்கள். அதையும் துரிதப்படுத்திக் கொண்டே இருந்தார்கள். உள்ளூர் ஊடகங்கள் இதை பற்றி பேசவில்லை என்றாலும் உண்மையில் தேசிய ஊடகங்கள் இதை மிக சரியாக கவனித்து செய்திகளாக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன என்பதுதான் உண்மை. bengladeshஇலிருந்து மக்களை சொல்லி ஏமாற்றி அழைத்து வரும் கேங்குகளையும் பதுங்கி இருந்து அமுக்கத் தொடங்கினார்கள். மகாராஷ்டிரா அரசும் மத்திய அரசுடன் இணைந்து செயல்பட தொடங்கியிருந்தது. மத்திய அரசுடன் இணக்கமான அல்லது இந்த பிரச்சனையின் தீவிரத்தை புரிந்து கொண்ட மாநில அரசுகளும் மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுகிறது. அதில் முக்கியமானது மேற்கு வங்கம் என்பதும் மம்தா பானர்ஜி இதன் பிரச்சனையின் கௌரவத்தை புரிந்து கொண்டு செயல்பட ஆரம்பித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தங்களின் மாநிலத்திற்குள் உள்ள சட்டத்துக்கு புறம்பாக தங்கியுள்ளவர்களை வெளியேற்ற இப்போது மிக மும்முரம் காட்டிக் கொண்டிருக்கிறது. மாநில அரசுகள் உட்பட மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுகிறது. இந்தியா bengladesh உறவில் ஏற்பட்ட விரிசலும் கசப்பும் எவ்வளவு செய்தபோது கூட இந்தியாவின் மீது அவர்கள் போடும் பழியும் இவ்வளவு ஆனதற்கு பின்பு இந்தியா இவ்வாறு வெளியேற்றுவதை துரிதப்படுத்தி இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இது அவர்களே அவர்களுக்கு வைத்த வேட்டாகவும் கூறப்படுகிறது. இது எந்த அளவு bengladeshஐ பாதிக்கப் போகிறது என்பதை சரியாக கணக்கிடும் போதுதான் இது ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் என்பது நமக்கு புரியும். அது என்ன என்பதை பார்ப்போம். bengladeshஇன் உலகறிந்த தற்போதைய கிடைக்கும் தகவல்களின்படி அவர்களின் நாமினல் GDP என்பது 451 பில்லியன் அமெரிக்க டாலர். இது ஷேக் ஹசீனா அவர்கள் இருந்த வரையிலான கணக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போதைய நிலைமையை சொல்ல முடியாது என்பதே உண்மை. இவர்களின் டோட்டல் பாப்புலேஷன் என்பது 17.3 கோடி. இவர்களின் தனிமனித வருமானம் என்பது 2624 US dollar.
இப்போதும் இப்படித்தான் தொடர்கிறது என்று வைத்துக் கொண்டால் கூட இந்தியாவிலிருந்து 2 கோடி மக்கள் பெங்களாதேஷிற்குள் செல்லும் போது நிலைமை என்ன ஆகும், அதாவது இவர்களின் பொருளாதாரம் பாதுகாப்பெல்லாம் என்ன ஆகும் என்ற கேள்வி மிக பெரிதாக நிற்கிறது. மக்கள் தொகை 17 கோடி 35 லட்சம் என்று ஒரு ரவுண்டாக வைத்துக் கொண்டால் கூட இங்குள்ள 2 கோடி மக்களும் செல்லும் போது 19.35 கோடியாக உயரும். அதாவது 19 கோடியே 35 லட்சம் மக்களாக மாறும். தனிமனித வருமானம் $2600 $2300 குறையும். இது மிகப்பெரிய ஒரு பேரு இடியாக இது பெங்களாதேஷிற்கு அமையும். போதாததற்கு ஷேக் ஹசீனா இருந்தபோது உள்ள நிலைமை அல்ல அங்கே இருப்பது. அப்போதைய பொருளாதார நிலைமையும் அல்ல இப்போதைய பெங்களாதேஷின் நிலைமை. மட்டுமல்ல, நாட்டின் வருமானம் உற்பத்தி எல்லாம் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதையும் அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆக பெங்களாதேஷின் நிலைமை என்ன ஆகும் என்பது அந்த கடவுளுக்கே வெளிச்சம். இனி இங்கிருந்து செல்பவர்களுக்கான வாழ்வாதாரம், தங்கும் இடம், உண்ண உணவு, உடை, அடுத்து அவர்களுக்கு அடுத்து வாழ்வுக்கான அடுத்த பரிசீலனை அரசின் பொறுப்புகளாக இவை அனைத்தும் மாறும். தற்காலிகமாகத்தான் பெங்களாதேஷில் இப்போது ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்றாலும் இவர்களால் எப்படி சமாளிக்கப் போகிறது, வருமானத்தை பற்றி இவர்களுக்கு என்ன அறிந்துவிடப் போகிறது? சமீபத்தில் கூட அங்கு அத்தியாவசிய பொருளான அரிசி கூட இல்லாமல் கஷ்டப்பட்டார்கள் என்பது மறந்துவிடக்கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலிருந்து எல்லோரையும் அனுப்பவில்லை என்றாலும் மாநில அளவிலும் தேசிய அளவிலும் விசாரணை நடத்தி கண்டறியப்படுபவர்கள் உடனுக்குடன் குழுக்களாகவோ தனிநபர்களாகவோ இல்லை 5, 8, 10 அனுப்பி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இதில் மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா அவர்களும் தற்போது பிரச்சனையின் தீவிரத்தை உணர்ந்து எதிர்கால பாதிப்பையும் அவர் ஊகித்துக் கொண்டுதான் இதன் ஆழத்தை புரிந்து கொண்டு மத்திய அரசுக்கு துணை புரிகிறார் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டுமல்ல, மிகுந்த அளவில் அவர் ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் சொல்கிறார்கள். இதற்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் நடக்கப் போகின்ற ஆபத்தை உணர்ந்த மற்ற மாநில அரசுகளும் தீவிரமாக மத்திய அரசுடன் இணைந்து செயல்படுகிறது. இனியும் இப்படி சட்டவிரோதமாக புகுந்த மக்கள் இங்கிருந்தால் இந்தியாவின் பாதுகாப்பிற்கு பேராபத்தாக முடியும் என்று மத்திய அரசு அஞ்சுகிறது. பல பகுதிகளில் பரவி கிடக்கும் இவர்கள் மூலமாக பெங்களாதேஷின் அல்லது பெங்களாதேஷை இயக்குகின்ற பின்னணி நாயகர்களின் அஜெண்டாக்கள் இந்தியாவில் மிக சுலபமாக நிறைவேற்ற பயன்படுத்தப்படுவார்கள் என்ற பயம் மத்திய மாநில அரசுகளுக்கு இருக்கிறது. இது மத்திய அரசுக்கும் இந்தியாவின் புலன் அமைப்புகளுக்கும் உளவு அமைப்புகளுக்கும் நன்கு தெரியும். இதனால் தான் இதில் இப்போது தீவிரம் காட்டுகிறார்கள். ஏனென்றால் இப்போது அங்கு இந்தியாவை பற்றிய எதிர்ப்பு மனோபாவத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் நிலையில் அங்கு தொடர்புடைய மக்கள் இங்கு பரவி கிடந்தால் இந்த நாட்டிற்கு எந்த அளவு பிரச்சனை உருவாகும், இங்குள்ள மக்களை அது எந்த அளவு பாதிக்கும் என்று மத்திய அரசு கணிக்கிறது. அதனால் தான் பயப்படுகிறது. இதனால் மிக தீவிரமாக துளாவல் நடக்கிறது, சல்லடை போட்டு அரிக்கிறது. மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு அளிப்பதாக சொல்லப்படுகிறது. மக்களும் அதற்கு ஒத்துழைப்பு அளிப்பதாக மத்திய அரசு மாநில அரசு அதிகாரிகளும் கூறுகிறார்கள். சந்தேகமாக தங்கி இருப்பவர்கள், நடமாட்டம் அதிகம் இருப்பதாக சந்தேகிப்பவர்கள் எல்லாம் மக்களால் தகவல் கொடுக்கப்படுகிறது என்றும் காவல்துறை அதிகாரிகள் கூட சொல்கிறார்கள். 1000 5000 என சோதிக்கும் போது குறிப்பிட்ட ஒரு சிறிய அளவு மக்கள் தான் கண்டறியப்படுகிறார்கள் என்றாலும் இவர்கள் விரவி கிடக்கிறார்கள் என்பதால் அவ்வளவு எளிதல்ல. 145 கோடி மக்கள் வாழும் நாட்டில் 2 கோடியை அலசி சல்லடை போட்டு தான் அடையாளம் காண வேண்டும். மட்டுமல்ல, இவர்கள் பதுங்கி இருக்கும் இடங்களை கூட தேடி கண்டுபிடித்து இவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும். இன்னொன்று, இவர்களுக்கு புகலிடம் கொடுப்பதற்கென்றே ஒரு சில கூட்டமும் இங்கு இருப்பதும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாகவும் சொல்லப்படுகிறது. எனவே மக்களின் ஒத்துழைப்பு இங்கு மிக மிக அவசியம். இல்லை என்றால் நாளைய நமது பாதுகாப்பு ஆபத்தாக முடியும் என்றும் எச்சரிக்கை விடுக்கிறார்கள் சில அதிகாரிகள். இவர்கள் இங்கு இருப்பதால் இங்குள்ள மக்களுக்கு என்ன பிரச்சனை என்றால் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இவர்கள் வருவாய் குறைந்த மக்கள் என்பதால் இங்குள்ள வறுமை கோட்டிற்கு கீழுள்ள மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பல சலுகைகளும் இவர்கள் போலி ஆவணங்களை சமர்ப்பித்து அந்த சலுகைகளை இவர்களும் பெற்றுக்கொள்வதால் இங்குள்ள மண்ணின் மைந்தர்கள் பாதிக்கப்படுவதாகவும் அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கிடைக்க வேண்டிய சலுகைகளை இவர்கள் அனுபவிப்பதாகவும் சொல்கிறார்கள். இவர்களுக்கு போலி ஆவணங்கள் தயாரிக்க குழுக்களும் இங்கு தயாராக இருக்கிறார்கள். அப்படி செய்பவர்களைத்தான் இப்போது பொறி வைத்து பிடித்துக் கொண்டிருக்கிறது மத்திய மாநில அரசுகள். இவர்களை வெளியேற்றினால் இங்கு மாநில அளவுகளில் பொருளாதார இழப்புகளை தடுக்க வாய்ப்பிருக்கிறது என்றும் பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள். பொருளாதாரம் என்பதை விட நாட்டின் பாதுகாப்பு தான் மிக முக்கியம் என்பதும் அதனால் தான் மத்திய மாநில அரசுகள் பயப்படுவதாகவும் சொல்கிறார்கள். அரசின் அதிகாரிகளும் அரசியல் நோக்கர்களும் இதை உறுதிப்படுத்துகிறார்கள். இவர்கள் பெங்களாதேஷிலிருந்து எப்படி எந்த காரணத்தால் வந்தார்கள்? பெரும் குற்றங்கள் செய்துவிட்டு வந்தார்களா? மாஃபியாக்களின் ஆதரவில் அனுப்பப்பட்டவர்களா? உயிருக்கு பயந்து ஓடி வந்தவர்களா? இல்லை ஒரு நல்ல வாழ்க்கையை எதிர்பார்த்து இங்கு வந்தவர்களா? இல்லை தீவிரவாதிகளின் கைக்கூலிகளாக இங்கு வந்தவர்களா என பல வகைகளில் இருக்கக்கூடும். எந்த வகையை சார்ந்தவர்கள் என்று யாராலும் யாருக்கும் அடையாளம் காண முடியாத ஒரு நிலை. எனவே எந்த நோக்கமானாலும் அவரவர் நாட்டில் அவரவர்கள் இருப்பதுதான் அனைவருக்கும் நல்லது என்று சொல்கிறார்கள். நாம் ஆனாலும் சரி, அவரவர்கள் நாட்டில் நாம் இருப்பதே நமக்கும் நல்லது. இதை நன்கு உணர்ந்தவர்கள் மத்திய அரபு நாடுகள். ஒற்ற ஒரு குஞ்சிற்கு கூட அனுமதியின்றி அங்கே தங்க வைக்க முடியாது, தங்கவும் விடவும் மாட்டார்கள். விசா இன்றி அதிகம் இருந்தால் குறிப்பிட்ட நாளுக்குள் ஏதாவது ஒரு அறிக்கை விட்டு அவர்கள் வெளியேற்றி விடுவார்கள். யாருக்கும் குடியுரிமை அங்கு கொடுப்பதில்லை. அது எந்த ஜாதி மதம் இனம் ஆனாலும் அவர்கள் மக்களுக்கு மண்ணின் மைந்தர்களுக்கு மட்டும்தான் அவர்கள் அங்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆக நாமும் அதுபோன்று உஷாராக இருந்தால் நமது நாட்டிற்கு பாதுகாப்பு. 1971க்கு பிறகு சட்டபூர்வமாகவும் அல்லாமலும் நிறைய bengladesh மக்கள் இந்தியாவிற்குள் புகுந்தார்கள். ஓட்டு வங்கி அரசியல் நடத்திய கட்சிகளும் ஆட்சிகளும் கண்ணை மூடியதால் ஓட்டு வங்கி அரசியலுக்காக மக்களை இங்கே கொண்டு குடியேறவும் அனுமதித்தார்கள். ஆனால் தற்போது இவர்கள் வெளியேற்றும் செயல்பாட்டில் இந்தியா தீவிரம் காட்டுகிறது. இல்லையேல் எதிர்காலம் பாதிக்கும் என்று பயப்படுகிறார்கள். ஆனால் தற்போது இவர்களை வெளியேற்றும் செயல்பாட்டில் இந்தியா தீவிரம் காட்டும் போது இது இடைக்கால bengladesh அரசிற்கு மிகப்பெரிய பிரச்சனையும் மிகப்பெரிய நெருக்கடியையும் உருவாக்கும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதோடு இந்தியாவின் இன்னொரு இரும்பு கரத்தின் மூலம் பிடியை முறுக்கிக் கொண்டிருக்கிறது மியான்மர் வழியாக. ஆக தற்போதுதான் பெங்களாதேஷிற்கும் பெங்களாதேஷை ஆளும் தற்காலிக ஆட்சியாளர்களுக்கும் அரசுக்கும் இந்தியா என்பது என்ன, இந்தியாவின் சக்தி என்ன, அதன் தந்திரம் என்ன, அதன் செயல்பாடும் நகர்வும் எப்படி இருக்கும், அவர்கள் நெருக்கினால் நம்ம நிலை என்ன ஆகும் என்பதெல்லாம் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக இனித்தான் புரிய வரும் என்றும் சொல்கிறார்கள். ஏனென்றால் அவர்களை தூண்டிவிட்டு மற்றவர்கள் தங்கள் அஜெண்டாக்களை நிறைவேற்ற முயற்சிக்கிறார்கள். இவர்களோ அதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்காமல் தாங்கள் பலியாகிறோம் என்பதை அறியாமல் இப்போது மிகப்பெரிய பிரச்சனையில் விழப்போகிறார்கள். நாளைய பெங்களாதேஷின் பொருளாதாரம் எந்த அளவு மோசமான நிலையை சந்திக்கும் என்றும் பெங்களாதேஷின் அரசு என்பது நீண்ட காலம் எந்த அளவுக்கு போகும் என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் இந்தியா மௌனமாக தனது சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கை செய்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவின் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கின் எதிரொலி விரைவில் bengladesh உணரத் துவங்கும்.